பொதுவாக ஆல்கஹால் குடித்தாலே உடலுக்கு கெடுதி என பலர் நினைக்கின்றனர். ஆனால் ஆல்கஹாலை அளவாக எடுத்துக்கொண்டால் நிச்சயம் அவையும் உடலுக்கு நன்மையை கொடுக்கும். Beer குடிப்பது மன அழுத்தத்தை குறைக்கிறது. பொதுவாக அளவான ஆல்கஹாலில் இந்த குணம் இருப்பதால் Beer குடிப்பது மனநிலையை இயல்பான மகிழ்ச்சியான நிலைக்கு கொண்டு செல்கிறது. ஒரு நாளைக்கு சுமார் ஒன்றரை பாட்டில் பீர் அருந்தும் பழக்கம் உடையவர்களுக்கு இருபது முதல் ஐம்பது சதவீதம் இருதய நோய் வரும் சந்தர்ப்பம் குறைவு என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. Beer இரத்த ஓட்டத்தை சீராக வைக்க உதவுகிறது. Beer உடலுக்கு தேவையான குட் கொலஸ்ட்ராலை தருகிறது. பீரில் நிறைய நார் சத்து உள்ளது. இந்த நார் சத்தானது பார்லியிலிருந்து கிடைக்கிறது. ஒரு நாளைக்கு சராசரியாக நம் உடலுக்கு தேவையான நார்ச்சத்தில் சுமார் அறுபது சதவீதம் ஒரு லிட்டர் பியரிலிருந்து கிடைத்துவிடுமாம். Beer vitamin செறிந்தது. பியரிலிருந்து magnesium, selenium, potassium, phosphorus, biotin மற்றும் vitamin B six, vitamin B twelve போன்ற பல வகை விட்டமின்கள் கிடைக்கின்றன. Beer மாரடைப்பை தடுக்கிறது. மது அருந்துபவர்களுக்கு Stroke வருவது மிக குறைவு என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. காரணம், அளவான மது இரத்தத்தின் அடர்த்தியை குறைக்கிறது. இதனால் மூளைக்கு தேவையான இரத்த ஓட்டம் தடையின்றி நடக்கிறது. எனவே மாரடைப்பு வராமல் எளிதான இரத்த ஓட்டம் அமைய வாய்ப்புகள் அதிகரிக்கிறது. Beer உங்கள் மூளையை இளமையாக வைக்கிறது. Beer கல்லீரலுக்கு நல்லது. கற்கள் உண்டாவதை தடுக்கிறது. மிதமான மது கல்லீரலில் உள்ள மிகச்சிறிய இரத்த குழாய்களை அகலப்படுத்துவதால் அங்கு நடைபெறும் வளர்ச்சிதை மாற்றம் காரணமாக உண்டாகும் கழிவுகள் நீக்கப்படுகின்றன. Beer தூக்கமின்மையையும் அகற்றும்.